திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் உலக தேசங்களில் அதிக அளவிலே மத வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையிலே பிரித்தானியாவில் சமீபமாக மத வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை நான் வாசிக்க விரும்புகிறேன். அது குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் 2023 அக்டோபரில் ஆரம்பித்த பிறகு அதிக அளவிலே கணிசமாக உயர்ந்திருக்கிறது என்று அந்த புள்ளி விவரங்கள் கூறுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பிரித்தானியாவின் சில போலீஸ் படைகளின் அறிக்கையில் கடந்த 18 மாதங்களில் குறிப்பிட்ட அளவு மதவெறுப்பு குற்றங்கள் அதிகரித்திருப்பது பார்க்க முடிகிறது. இவை குறிப்பாக 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் இந்த ஆண்டு கோடையில் நடந்த சவுத் போர்ட் தாக்குதலுக்கு பிறகு மதவெறுப்பு குற்றங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளது. கிரேட்டர் மான்செஸ்டர், மேற்கு மிட்லாண்ட்ஸ் மற்றும் மெட்ரோபொலிட்டன் போலீஸ் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட தரவுகளில் 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் ஹமாஸ் இஸ்ரேல் மோதல் வெடித்ததைத் தொடர்ந்து யூத எதிர்ப்பு சம்பவங்கள் கடுமையாக அதிகரித்திருப்பதையும், 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சவுத் போர்ட்டில் நடந்த துயரமான கத்தி தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாமிய விரோத குற்றங்கள் அதிகரித்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. உதாரணமாக கிரேட்டர் மான்செஸ்டர் போலீஸ் 2023ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மாதத்திற்கு சராசரியாக 13 யூத எதிர்ப்பு குற்றங்கள் பதிவு செய்து இருந்தது. ஆனால் இந்த எண்ணிக்கையானது அக்டோபரில் 85ஆகவும் நவம்பரில் 68ஆகவும் உயர்ந்து பின்னர் குறைந்து இருப்பதை பார்க்க முடிகிறது. இதை போல 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூலை மாதம் வரை கிரேட்டர் மான்செஸ்டர் போலீஸ் மாதத்திற்கு சராசரியாக 39 இஸ்லாமிய விரோத குற்றங்கள் பதிவு செய்த மாதத்திற்கு சராசரியாக 39 இஸ்லாமிய விரோத குற்றங்களை பதிவு செய்து இருந்தது. ஆனால் 3 குழந்தைகள் வரை கொல்லப்பட்ட சவுத் போர்ட் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு இஸ்லாமிய விரோத குற்றங்கள் ஆகஸ்டில் 85 என்ற குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்தது. மெட்ரோபொலிட்டன் போலீஸும் இதே போன்ற மதவெறுப்பு குற்றங்களின் போக்கை காட்டியுள்ளன. இந்த புள்ளி விவரங்கள் பிரித்தானியாவில் மதவெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேசங்களில் அதிகரித்து வருகிற மதத்தின் பெயரால் நடைபெறுகின்ற வெறுப்பு சம்பவங்கள், குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட, எந்த தேசத்திலும் மத வெறுப்பு குற்றங்கள் எந்த விதத்திலும் நடைபெறாதிருக்க ஜனங்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் ஒவ்வொரு தேசத்திலும் ஆண்டவரை அதிகரித்து வருகிற மதம் பெயரிலே நடைபெறுகின்ற குற்றங்கள், வெறுப்பு சம்பவங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, தனி மனிதனுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த விதத்திலும் யாரும் ஆண்டவரே மதத்தின் பெயரால் குற்றப்படுத்தப்படாமல் இருக்க, மதத்தின் பெயரால் தாக்கப்படாமல் இருக்க, அழிக்கப்படாமல் இருக்க, அப்படிப்பட்ட வன்முறைகள் நிகழாதிருக்க, மதத்தின் பெயரால் வன்முறையை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீர் எந்த மதத்தையும் ஸ்தாபிக்க வரவில்லை ஆண்டவரே. தகப்பனே, நீங்க மனுக்குலத்திற்காக உங்களுடைய இரத்தத்தை சிந்தி ரட்சிப்பை கொடுக்க வந்தீங்க. அதை மாத்திரமே ஒவ்வொருவரும் வலியுறுத்தவும், கிறிஸ்து இயேசுவின் அன்பை பிரதிபலிக்கவும், அன்பை பெற்றுக்கொள்ளவும் நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதர ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.